தாராபுரம் அருகே அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மேம்படுத்தப்பட்ட ஆய்வகம் திறக்கப்பட்டது மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே தளவாய்ப்பட்டினம் கிராமத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு அமைக்கப்பட்டுள்ள பரிசோதனை ஆய்வகம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒன்றிய அரசின் தேசிய தர நிர்ணய சான்றிதழை பெற்றது. இதன் மூலம் நாட்டிலேயே முதன்முறையாக ஒன்றிய அரசின் தேசிய தர நிர்ணய சான்றிதழை பெற்ற முதல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் என்ற பெருமையை பெற்றது. இந்நிலையில் தளவாய்ப்பட்டினத்தில் மேம்படுத்தப்பட்ட ஆய்வக கட்டடத்தை கடந்த பத்தொன்பதாம் தேதி காணொலி வாயிலாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். சுமார் எட்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் செலவில் மேம்படுத்தப்பட்ட இந்த ஆய்வகம் தனியார் ஆய்வகங்களைக் காட்டிலும் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. தனியார் மருத்துவமனைகளில் இரத்த வகை, நீரிழிவு, கல்லீரல், சிறுநீரக பாதிப்பு உள்ளிட்ட பரிசோதனைகளுக்கு ஆயிரக்கணக்கில் செலவிட வேண்டிய நிலையில் தற்போது தளவாய்ப்பட்டினம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சுற்றுவட்டார மக்கள் கட்டணமின்றி பரிசோதித்து பயனடைந்து வருகின்றனர்.
தளவாய்பட்டினம் ஜிஹெச்சில் எல்லா நோய் சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் நல்லா பார்க்குறாங்க. லேபில் யூரின் டெஸ்ட்டு, இந்த மாதிரி ப்ளட் டெஸ்ட்டு எல்லாம் நல்ல முறையாக பார்க்குறாங்க. சொந்தம் பந்தங்க வெளியில் போனால் ஃபீஸ் அதிகமாக கேட்குறாங்க. கவர்மெண்ட் ஜிஹெச்சில் எந்த ஒரு ஃபீஸு எதுவும் வாங்குறதில்ல, நல்லா பண்ணுறாங்க.
மொத்தம் அறுபத்தி ஒம்பது வகையான டெஸ்ட் இங்கே பண்ணுறோம். இங்கே மெயினாக பண்ணுறது வந்து முப்பது வகையான டெஸ்ட்டு, மீதி முப்பத்தி ஒம்பது வகையான டெஸ்ட்டு திருப்பூர் மெடிக்கல் காலேஜுக்கு ரெஃபர் பண்ணி ரிப்போர்ட் டூ த்ரீ டேஸில் வாங்கி நாங்கள் இங்கே பேஷண்ட்டுக்கு சர்வீஸ் பண்ணுறோம். அதாவது பேஷண்ட்டை அலைய வைக்கிறது கிடையாது, அவங்களோட சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி திருப்பூர் மெடிக்கல் காலேஜுக்கு அனுப்பிச்சுட்டு தைராய்டு, ஹெச்பி ஏ ஒன் சி இந்த மாதிரி காஸ்ட்லியான எல்லா டெஸ்ட்டுமே ப்ரைவேட்டில் என்னென்ன டெஸ்ட்டு பண்ணுறோமோ அது எல்லாமே ஃப்ரீ காஸ்ட்டில் இங்கே நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
தமிழ்நாட்டில் பொது சுகாதாரத்துறையின் கீழ் மொத்தம் இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி ஏழு அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதில் தளவாய்ப்பட்டின ஆரம்ப சுகாதார நிலையத்தை தொடர்ந்து இதுவரை ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி இரண்டு நிலையங்கள் ஒன்றிய அரசின் தர நிர்ணய சான்றிதழை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. சன் செய்திகளுக்காக செய்தியாளர் திவாகர்.